வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் தலம் பழனி. இந்த பழனி திருப்புகழில் அருணகிரிநாதர் பெண்களினுடைய மையலில் விழாமல் நான் உன்னுடைய திருவடிகளில் சேர வேண்டும், என்னை சேர்த்து கொள்ள மாட்டாயா என்று கேட்பதாக இந்த பாடலை அமைத்துள்ளார். சும்மா இரு என்று மௌன உபதேசம் செய்த சம்புகுமாரா, பிறைச்சந்திரனையும் அருகம்புல் கங்கை தும்பைப்பூ தன் மணிமுடியின் மேலணிந்த மகாதேவர் மனம் மகிழும்படி அவரை அணைத்து கொண்டு அவரது இடப்புறத்தில் வந்தமர்ந்த பார்வதியின் குமாரனே, பரிசுத்தமும் கூர்மையும் உடைய வேலினை உடையவனே, இவ்வுலகை சுற்றி வரவே ஆசை கொண்டு மயிலின் மேல் ஏறி விளங்கி பூமி அதிரவே வலம் வந்த வீரக்கழலணிந்த வீரனே, மோட்ச வீட்டில் பொருந்தி நின்று முருகன் என விளங்கி பழனிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, இந்த பூவுலகிலே இந்த பூமியிலே பிறந்து நான் குழந்தையாக தவழ்ந்து அழகு பெறும் வகையில் நான் நடைபழகி இளைஞனாய் அரிய மழலை சொற்களை மிகுத்து வர குதலை மொழிகளையே பேசி அதிக விதமாக வயதுக்கு ஒப்ப வளர்ந்து பதினாறு ஆகி சிவகலைகளாகிய ஆகமங்களையும் வேதங்களையும் சைவ நூல்களையும் மிக்க வேதங்களை ஓதும் அன்பர்களுடைய திருவடிகளை நான் நினைந்து துதிக்காமல் மாதர்களின் மீது ஆசை மிகுந்து அதன் காரணமாக மிக்க கவலையுடன் அலைந்து திரிகின்ற அடியேனை உனது திருவடிகளில் சேர்க்க மாட்டாயா என்று அருணகிரிநாதர் இந்த பாடலில் கேட்பதாக அமைத்துள்ளார். முருகா சரணம். திருப்புகழ் தலம் பழனி. தனதனனதானதந்த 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 தனதான தனதனனதானதந்த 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 தனதானா.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிமையர்கள் ஆசை விஞ்சி வெகு கவலையாயுழன்று தெரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடையின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகனெனவே யுகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்த முருகனெனவே யுகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.